ஹலோ மக்களே, welcome to Reality Couple vlogs. நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னா படத்துக்கு போறோம்.
என்ன படத்துக்கு?
விஜய் படத்துக்கு ஓன கட்ட போறோம். அப்போ
விஜய் படத்துக்கு போறோம். படம் பேர் சொல்லு, அப்பதான் கூட்டு போவேன்.
விஜய் படம் மீ மீனாட்சி படம்.
என்ன படம்? மீனாட்சி தேட்டருக்கு போறோம். படம் பேர் என்னன்னு சொல்லு, கரெக்டாக கூட்டு போவேன்.
மீனாட்சி தியேட்டர் போறோம்.
என்ன படம்னு சொல்லு, அப்பதான் கூட்டு போவேன்.
விஜய் படம்.
சரி, படம் பேரே தெரியாம படத்துக்கு ஒருத்தன் வரான். நம்ம இன்னைக்கு கோட் போறோம். அங்க போய் என்னெல்லாம் வாங்கணும்?
Popcorn, ice cream,
அப்ப ஆகும்போது நீ படம் பார்க்க வரல.
tea tea lunch time ஆயிடும். பாதியில படம் விடுவாங்க, அப்போ போயிடுவாங்க.
ஆ, வீட்டில் வீட்டில் சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம், ஓகேவா? ஒரே ஒரு பாப்கார்ன் மட்டும் வாங்கி தர போகிறேன். ஸோ வாங்க, துருவோட சி சாரி வருணோட ஃபஸ்ட்டு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? சரிப்பா சரிப்பா. இப்படி தான் சொல்லிட்டு ஒருத்தன் ஐபிஎல் பார்க்க என் கூட வந்தான். ஐபிஎல் பார்த்தது மிஞ்சி போனால் ஒரு ஆறு ஓவர் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்ட்டான். ஸ்டேடியத்துலேருந்து கிளம்பிட்டோம். வாங்கின டிக்கெட் காசு தான் வேஸ்ட்டு. இன்றைக்கி அது மாதிரி பண்ண மாட்டில. இன்றைக்கி என்னென்னமோ சொல்லியிருக்கான். ஸ்டேஜ் டான்ஸ் எல்லாம் ஆடுவானா தியேட்டரில் போயிட்டு, என்னெல்லாம் பண்ணுறான்னு பார்ப்போம்.
அப்போ பாதியில பிரேக் டைம் வரும்போதுனே அப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஆ, நான்லாம் வர மாட்டேன், நான் ஃபுல் படம் பார்த்துட்டு தான் வருவேன். ஓகே தானே?
அப்போ நானும் ஓல் படம் பார்ப்பேன்.
ஆ, ஹோல் படம் பார்த்துட்டு வரேன்.
அப்பா அது விஜய் படம், ஓல் படம் கிடையாது.
ஓகே ஓகே சரி, விஜய் படம் பார்க்க போகிறோம், அவ்வளோதான் அவனுக்கு தெரியும். பேர் என்ன தெரியுமா? கோட்.
கோ வீட்டு பேர் வந்து D eight nine
வா, கரெக்டாக அவனே கண்டுபிடிச்சிட்டான்.
D eight nine நம்ம சீட்டு.
ஆக்சுவலாக இது வந்து கவுண்டர் டிக்கெட்டு
ஆமா, எஸ், நம்ம படத்துக்கு போறோம், என்ஜாய் பண்றோம்.
முன்னாடியே கிடச்சிருச்சு நம்மளுக்கு. எஸ்,
அதுக்கு முன்னாடி மாமாவையும் கூட்டு போறோம்.
மாமா இந்த படம் பார்த்துட்டான், ரெண்டு டைம் பார்த்துட்டான் படம்.
எங்க போறோம்னா நம்ம ஹோட்டலுக்கு போறோம்.
ஹோட்டலுக்கு போய் மறுபடியும் போகிறோம்.
இன்னும் டைமே ஆகல. ஆனா அவன் அவ்வளோ ஆர்வப்பட்டு கிளம்பிட்டான்.
இப்போ த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் மூவ் டைமு, ரெண்டே முக்காலுக்குலாம் போகிறோம். சரி,
ரேசன் சோலாருடன் ஒரு நிலையான எதிர்காலத்தை
படத்தை பார்க்கணும்,
ஆ
வரவேற்போம்.
படத்தை பார்க்கணும்.
இந்தியாவின் முன்னணி சோலார்.
பாரு,
அப்பா எதுக்குப்பா இது?
என்னது அது?
இது
அது பாட்டில் ஹோல்டர்.
வரவிரும்பும் உயிருக்கு வழி அமைத்து தர நாங்கள்
வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கா?
ஆமாடா
வரவேற்கிறோம் ஸ்ரீ வைஷ்ணவி
இது
ஆமாடா.
Fertility centre.
வருணுக்கு டிக்கெட் வாங்கினதே வேஸ்ட்டு. ஆக்சுவலாக வந்து என் மடியில் தான் உட்காந்துருந்தான். அப்படிலாம் எந்திரிச்சு நின்றுட்டே தான் இருந்தான். இருட்டில் தெரில நான் காட்டுறது.
பாப்பானு
இன்னும் இன்டர்வலே விடல, அதுக்குள்ளே பாப்கார்னு.
பாப்பான் எங்க?
வா, இன்னும் இன்டர்வலே விடல, அதுக்குள்ளே போர் அடிக்குதுன்ட்டான். பாப்கார்ன் வாங்கிட்டு போகிறோம். சீட்டில் உட்கார்றானாலும் கேட்க மாட்டேன்ட்டான், வந்துட்டான் என் கூடவே.
Movie நல்லா இருந்துச்சா?
இப்போதான் பாப்கார்ன் வாங்கி திங்கிறேன். இப்போ ஐஸ்கிரீம் வாங்கி திங்கிறேன்.
மூவியை பற்றி எதுவும் சொல்லலையே. படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு படம் ஓட போகுது.
ஆ
அது என்ன படம்? விஜய் படம் முடிஞ்சிருச்சு, வேற படம் இன்னமும் வரும்.
விஜய் படம் முடியலடா, விஜய் படம் தானே போயிட்டு இருக்கு இன்னும்.
உட்காந்து ஐஸ்கிரீம் திங்கணும்.
ம் சாப்பிடு.
அப்பா தின்று ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் நான் சாப்பிடணுமாமா, வெளியே இருக்கிற லேயர் அவன் சாப்பிடுவானா? சரிதா?
அப்பா ஐஸ்கிரீம் மேலே மட்டும் தின்னுட்டுதா.
நிறைய சாப்பிடு.
எனக்கும் தோல்வியே தெரியாது.
ஸோ கெஸ் பண்ண மாதிரியே வந்து வருண் வந்து பாதி டைமில், ஐ மீன் இன்டர்வல் முடியும் போதே வந்து படம் முடிஞ்சிருச்சா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டான். பட் நான் வந்து ஃபுல் படம் பார்த்துட்டு தான் வெளியே போகிறோம் அப்படின்னு உட்காந்துட்டேன். இருந்தாலும் நாங்களாம் ஃபஸ்ட்டாக வந்து தேட்டர்லேருந்து வெளியே வந்தவங்க. வருண் வந்து அவனுக்கு இன்னும் தெரில, படம் வந்து ஃப்ளோவாக பார்க்குறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இன்னும் அவனுக்கு வரல. பட் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், தேட்டருக்கு போகணும், கூட்டு போ கூட்டு போன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தானா. சரி ஓகே, விஜய் படம் ஃபுல்லாக தேட்ரு ஃபுல்லாக நல்லா குஷியாக இருப்பாங்க, மக்கள்லாம் ரொம்ப ஆடி பாடி கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ தானே வியாழக்கிழமை தான் வந்துச்சு. ஸோ இப்போயே சண்டேவே போயிட்டோமா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி கூப்பிட்டு போனேன். பட் பால்கனியில் தான் போய் உட்காந்துருந்தோம். பின் ட்ராப் சைலண்ட்டில் இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க, ரொம்ப டிசிப்ளின்டாக. அதனால் அவனுக்கு அந்த வைப் எல்லாம் செட் ஆகலை, பிடிக்கல போல். கொஞ்ச நேரத்துலேயே போர் அடிக்குது, போகலாம் போகலாம் அப்படின்ட்டு இருந்தான். அதோட அந்த படமும் வந்து ஓகே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இவனுக்கு வந்து அந்த படத்தோட ஃப்ளோ வந்து புரியல. வில்லன் யார் அப்படின்னு கேட்டால் விஜய், ஹீரோ யார் அப்படின்னு கேட்டால் விஜய், அது மட்டும் கரெக்டாக சொல்கிறான். மற்றபடி கதை எதுவுமே புரியலை அவனுக்கு. நான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து டிமாண்டி காலனி அதுக்கு தான் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் பார்த்தவங்களாம் அது வந்து ரொம்ப டெரிஃபிக்காக இருக்குது படம் அப்படின்னாங்க. அதனால வேணாம் அப்படின்னு அது கூப்பிட்டு போகாமல் கோட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமாக அவன் தேட்ரு எப்படி இருக்குது அப்படின்னு அவன் பார்த்துருக்குறான். ஆமாலடா பேசு.
நான் பேசவா? நான் இப்போதான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்தேன்.
ம்
ஆனால் கொஞ்சம் நேரம் போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ
அதுக்கு பார்க்கண்டா அப்பா வேணுமான்னு கேட்டேன்.
ஆமாம், அந்த பாப்கார்ன் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து தான் அவன் வாயை அடைச்சி உட்கார வச்சேன். அது சாப்பிட்ற வரைக்கும் அமைதியாக இருந்தால் அப்புறம் போகலாம் போகலான்ட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஒரு வழியாக படத்தை பார்த்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஸோ இன்னொரு விலாகில் மீட் பண்ணலாம். பாய்.